ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உங்களுக்கு ஒரு தடவை நான் ஃபுட் பாய்சனிங்கில் மாட்டிக்கிட்டேன். ட்ராவல், என்னுடைய கிளாஸ்மேட்ஸ் கெட் டுகெதர் போயிட்டு ட்ராவல் பண்ணி டெல்லியில் போய் லேண்ட் ஆனேன். கீட்டோ டயட் தான் சாப்பிட்டேன். கொஞ்சம் சாப்பாடு சில வேளைகளில் சாப்பிட முடியல, ஃபாஸ்டிங் இருந்தேன். ஒரே வாமிட்டிங். எனக்கு இங்கே போடணுன்ன உடனே நோன்னு சொல்லி ஐசியூலேருந்து சண்டை போட்டு வெளியே வந்துட்டேன். ஓகே, ஸோ அப்போ சொன்னாங்க உங்களுக்கு டயபெட்டிக் கீட்டோ அசிடோசிஸ் வந்திருக்கு. என்னது கீட்டோ அசிடோசிஸ்? அப்படி ஒரு கண்டிஷன் உண்டா? உண்டு. It is life threatening condition. இப்போ வரைக்கும் ரெண்டு ஃபியூவல்ஸ் நமக்கு இருக்குது, குளுக்கோஸ், Ketones. Ketones எதுலேருந்து வருது? ஃபேட்டி ஆசிட்ஸ்லேருந்து வருது, கொழுப்புலேருந்து வருது, கீட்டோ டயட்லேருந்து வருது Ketones. குளுக்கோஸ் எதுலேருந்து வருது? நல்லா இனிப்பாக சாப்பிட்டா, நிறையா கார்ப் சாப்பிட்டா அதுலேருந்து குளுக்கோஸ் வருது. Okay, energy efficient fuel. ஃபியூவல்னால் உங்களுக்கு தெரியும், பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய், atomic fuels, atomic energy. So இப்படி பல விதமான ஃபியூவல்ஸ் இருக்குது. நம்ம பாடியிலையும் அதே மாதிரி இருக்குது. மெயினாக ரெண்டு ஃபியூவல் சாப்பிட்றது மூலமாக கிடைக்கிறதுல ஆக்சிஜன், அது வேற. ஓகே, கார்பன் டை ஆக்சைடு அதோடைய பயன்களும் இருக்குது. நைட்ரஜன், இந்த உலகமே தீப்பிடிச்சி எரியாமல் காப்பாற்றுறது நைட்ரஜன். ஓகே, ஸோ இந்த விஷயங்களில் எது எது கீட்டோன்ஸை நிறையா யூஸ் பண்ணுது, எந்த ஆர்கன் எந்த ஆர்கன் குளுக்கோஸை யூஸ் பண்ணுது? யூஸ்வலாக அந்த வெப்ப பிரதேசம் நம்ம நம்ம இடம்லாம் இதில் இருக்கவங்க நிறைய கார்பு சாப்பிட்றாங்களாம், அது ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. நிறையா குளிர் பிரதேசத்தில் உள்ளவங்க நான்வெஜ்ஜு தான் சாப்பிட்றாங்களாம். நான்வெஜ் அண்டு அப்படி related. Okay, non veg food தான் உங்கள் மெயினாக சாப்பிட்றாங்க. ஸோ இந்த Ketones எதில் கிடைக்கும்? இந்த Ketones ஃபேட்டாக நம்ம சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, எக்கு, எல்லோ அண்டு கொழுப்பு வகையான உணவுகள். ஓகே, ஸோ இந்த ஃபுட்ஸை சாப்பிடும்போது Ketones நம்ம பாடியில் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ ரெண்டு மேஜர் ஆர்கன்ஸ் நிறையா Ketones யூஸ் பண்ணுறது என்னது? Heart and brain. Note the point. இப்போ நம்ம வெஹிக்கிள் வாங்கும்போது, ஃபோர் வீலர்ஸ் வாங்கும்போது நான் அதை நோட் பண்ணியிருக்கேன். சிஎன்ஜின்னு நினைக்கிறேன், சிஎன்ஜி கேஸ். ஸோ எனர்ஜியில் குளுக்கோஸ் ஒரு ஈஸி ஃப்ளூ ஃபியூவல். இந்த காரில் சிஎன்ஜி கேஸ் கார்னு இப்போ வந்துருச்சு. நிறைய இடத்துல கேஸ் ஃபில்லப் பண்ணுவாங்க. ஆனால் அது வந்து அந்த கேஸ் ப்ராப்ளம் ஆகும்போது என்னது போடுவாங்க? பெட்ரோல் தான் போட்டால் தான் அது ஸ்டார்ட் பண்ணும். இதுதான் எனக்கு தெரிஞ்சது.
ஸோ பெட்ரோல் அப்பப்போ வரும், சிஎன்சி இதில் ஓடும் பெட்ரோல் அப்பப்போ ப்ராப்ளம் ஆகும்போது, இந்த சிஎன்சி கேஸ் ப்ராப்ளம் ஆகும்போது பெட்ரோல் டேக்ஸ் ஓவர். அதே மாதிரி நம்ம உடலில் when there is stress, when there is fasting, when there is lot of exercise, Ketones உள்ள வந்துடும், குளுக்கோஸ் மெட்டபாலிசம் நடக்காது. ஸோ நம்ம கார்ப் டயட் ஒன்று சாப்பிட்றோன்னு வைங்க, ஒரு லட்டு சாப்பிட்றோன்னு வைங்க, இந்த லட்டெல்லாம் குளுக்கோஸாக மாறிடும். இந்த குளுக்கோஸ் ஒரு ஃபியூவல், ஓகே, டீசல்னு வச்சுக்கோ. இந்த டீசலில் வந்து சில வேளை மண்ணெண்ணெய் கலப்படம் இருக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், ப்ராப்ளம் ஆகும். குளுக்கோஸ் ஃபியூவல் ஆகிறது ப்ராப்ளம் ஆகும். எப்பெல்லாம் எப்பெல்லாம் ப்ராப்ளம் ஆகும்? டயாபெட்டிஸில் ப்ராப்ளம் ஆகுமா? ஓகே, ஹார்ட் ஃபெயிலியர்லையும் ப்ராப்ளம் ஆகும். எபிலப்சி, வெட்டி வெட்டி இழுக்கிறாங்களா, திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்களா, பல வகையான எபிலப்சி இதில் ப்ராப்ளம் ஆகும். டீஜெனரேட்டிவ் நியூரோ டிசீசஸ், இந்த வியாதி வர வர டீஜென்ரேஷன் ஆகுது, நர்வ்ஸு பிரெயின் எல்லாம் டீஜென்ரேஷன், நரம்புகள் எல்லாம் தளர்ந்து விடுகின்றன, கெட்டு போய் விடுகின்றன. அதனால வர்ற illnesses, okay, like parkinsonism, Alzheimer's, இன்னும் நிறைய வியாதிகளை சொல்லலாம். க்ரானிக் நியூரலாஜிக்கல், நியூராலஜிஸ்ட்டை போய் கன்சல்ட் பண்ணுவாங்க, அது எல்லாம் டீஜெனரேட்டிவ் டிசீசஸ். அங்கே என்னது ப்ராப்ளம் ஆகுது? குளுக்கோஸ் யூட்டிலைசேஷன் ப்ராப்ளம் ஆகுது. அதுக்கப்புறம் ஃபேட்டி லிவர்ஸ், நிறையா migrainous, yes migrainous epilepsy, migrainous stomach pain, migrainous vomiting, migrainous leak leak leaky gut, எல்லாம் நிறைய இருக்கு. பைப்போலார், நிறையா சைக்கியாட்ரிக் அண்ட் சைக்கலாஜிக்கல் கண்டிஷன்ஸ் எல்லாத்துலையும் என்னது நடக்குது? குளுக்கோஸ் மெட்டபாலிசம் அடி வாங்குது. நிறைய மனநோய், பட் பேசிக் அண்டர்லையிங் காஸ் என்னது? குளுக்கோஸ் மெட்டபாலிசம். நீங்கள் சாப்பிட்ற சோறு, குழம்பு, லட்டு, ஜிலேபி, ஐஸ்கிரீம், டோனட்ஸ், இது எல்லாம் உங் சரியாக யூஸ் பண்ண முடியலை, உடம்பால் ஹேண்டில் பண்ண முடியலை. அதனால தான் குளுக்கோஸ் மெட்டபாலிசம் அடி வாங்குது. ஓகே, இந்த பிரெயின் பிளட் பிரெயின் பேரியர் அப்படின்ட்டு இருக்குது. பிபிபின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பிளட்டில் நம்ம சாப்பிட்டு டைஜஸ்ட் ஆகி பிளட்டில் கலந்த குளுக்கோஸ் பிரெயினுக்குள்ளே போகணுன்னா அது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் இந்த Ketones குட்டி மாலிக்யூல்ஸ், வாட்டர் சாலிபிள், அது ஈஸியாக உள்ளே போயிடும். ஓகே, ஹார்ட் இன் எமர்ஜென்சி ஓடுறீங்க, ஹார்ட் ஃபாஸ்ட்டாக துடிக்கும். இல்லை பயந்துக்கிறீங்க, பேனிக், ஃபாஸ்ட்டாக துடிக்கும். இந்த டைம்லலாம் எது அதை யூஸ் பண்ணுது? கீட்டோன்ஸை யூஸ் பண்ணுது. Seventy percent of the fuel for the heart is ketones. ஆனால் நிறையா கார்டியாலஜிஸ்ட் என்ன சொல்லுவாங்க, கொழுப்பே சாப்பிட்றாதீங்க, கொழுப்பு சாப்பிடாதீங்க, கோகனட் ரொம்ப நல்லதும்பாங்க, அதான் சாப்பிட்றக்கூடாது டயட்டிஷியன் சொல்கிறது. நான் டயபெட்டிஸ் தான், நான் ஒரு ஹைலி ஆக்டிவ் இண்டிவிஜுவல் தான். பிரெயின் மெயினாக and my body I am also very active. Gym, அது எக்ஸசைஸு, ஊரெல்லாம் சுற்றுறது எல்லாம் பண்ணுவேன். ஸோ ஒரு rescue fuel metabolism பா ப்ராப்ளம் ஆகுதா, டயபெட்டிஸ் இருக்கா, ஹார்ட் டிசீஸ் இருக்கா, ம தலையில் நோய் இருக்கா, அப்போது நமக்கு rescue fuel என்னது? இந்த Ketones தான். ஓகே, ஸோ அந்த Ketones நம்ம மெட்டபாலிக் ஃப்ளெக்சிபிலிட்டி நான் நிறைய சொல்லியிருக்கேன், cognitive flexibility and metabolic flexibility. போதும் இந்த டாபிக் நான் இதோட பேசினது போதும். உங்கள் மூளைக்குள்ள ஏபிசிடி சொல்லி கொடுக்குற மாதிரி இப்போ கீட்டோன்ஸ்னு ஒரு ஐடியா போட்டு விடுறேன். ஓகே, இதை பற்றி மெல்ல மெல்ல ஃபஸ்ட்டு இயரே மெடிக்கல் காலேஜில் போய் சேர்ந்த ஃபஸ்ட் இயரே ஃபைனல் இயர் சப்ஜெக்டை பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. இது புரிஞ்சு இது நம்ம மூளையில் அசிமிலேட் ஆகி டைஜஸ்ட் ஆகி மூளையெல்லாம் உணரும்போது அடுத்த கிளாஸ் எடுக்கலாம். ஓகே.